எல்லோருக்கும் வணக்கம். நாயன்மார்கள் கதைகளை பற்றி மீண்டும் பேசலாம். இது நான் படித்த கதைகளில் ஒன்றுள்ளது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் அரசர், நாட்டை ஆளும் அரசர். அவரும் மிற்ற நாயன்மார்கள் போல் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து வருகிறார். இதுவரை படித்த எல்லா நாயன்மார்களும் அவர்களுடைய வேலை சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதே. அவர்கள் அதிகமாக கோயிலுக்கு போய் பூஜை புரஸ்காரம் செய்ததாக தெரியவில்லை. கண்ணப்ப நாயனார் மட்டும் இறைவனுக்கு பூஜை செய்திருக்கிறார். தன்னை கண்ணை எடுத்து இறைவனுக்கு வைத்திருக்கிறார், சிவலிங்கத்தை வழிபட்டிருக்கிறார். மிற்ற நாயன்மார்கள் கதைகளை அடுத்து படிக்கும்போது உங்களுக்கு பகிர்கிறேன். இவர் ஒரு அரசர், சிவபக்தர், சிவனடியார்களுக்கு தொண்டு செய்பவர். தனது நாட்டையும் ஆழ்ந்து கொண்டிருக்கிறார். இவர் தனது எல்லா வேலையும் விட்டுவிட்டு சிவனடியார்களுக்கு செய்யவில்லை. நாட்டை ஆளும் வேலையை செய்து கொண்டு தனது கடமையை ஆற்றிக்கொண்டும் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து வருகிறார். பக்கத்து நாட்டு ஒரு அரசன் இவருக்கு மிகப்பெரிய எதிரி. இவரிடம் பலமுறை தோற்றவர். ஆனால் அந்த எதிரிக்கு தெரிந்து விட்டதை, இந்த அரசரை போரில் வெல்ல முடியாது. எனவே வேறொரு வழியை தேடுகிறார். அப்பொழுது அவருக்கு தெரிகிறது, இந்த அரசன் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வார் என்று. எனவே அந்த அந்த எதிரி நாட்டு மன்னன் சிவனடியார் போல் வேடமிட்டு அரசரை பார்க்க வருகிறார். எல்லா காவலாளிகளும் அவரை நிறுத்தவில்லை. அரசரின் அந்தரங்க அந்தரங்க அறைக்கு உள் அவன் நுழைந்து விடுகிறான். அரசனின் ராணி, அரசனின் மனைவி ராணி அவன் வருவதை பார்த்து அரசரை எழுப்பிவிட அரசரும் அவரை வரவேற்கிறார். அவர் கையில் ஒரு புஸ்தகம் கொண்டு வருகிறார். அந்த புஸ்தகத்தில் உள் உள்ளே ஒரு கத்தியை ஒளித்து வைத்திருக்கிறார். அரசர் அந்த எதிர் எதிர்நாட்டு மன்னனை, அதாவது துறவி வேடம் கொண்டவனை, சிவனடியார் வேடம் கொண்டவனை வரவேற்று ஒரு ஆசனத்தில் அமர்த்து அவருக்கு கே அவருக்கு பணிவிடை செய்கிறார். தலை குனிந்து வணங்குகிறார். அப்பொழுது அந்த எதிரி நாட்டு மன்னன் அந்த புத்தகத்தை திறந்து கத்தியை எடுத்து அரசனை குத்தி விடுகிறான். ஆனால் அவருடைய மெய்காப்பாளனுக்கு ஏதோ சந்தேகம் வந்து விடுகிறது. சந்தேகமுடன் ஓ வந்தவுடன் ஓடி வந்து அரசனை காப்பாற்ற முயற்சிக்கும் போது அரசர் கையை கையை நீட்டி அவனை தடுத்து, இவரை நம்ம நாட்டின் எல்லையில் கொண்டு போய் விட்டு விட்டு வா என்கிறான். இத்துடன் அந்த கதை முடிந்து விடுகிறது. ஆனால் மிச்ச நாயனார்கள் கதையை படிக்கும்போது சிவபெருமான் அவர்களுக்கு காட்சி அளிக்கிறார். ஆனால் இந்த நாயனார் கதையில் சிவபெருமான் காட்சி அளித்ததாக தெரியவில்லை. ஏன் என்று யோசிக்கும் போது எனக்கு ஒரு பதில் கிடைத்தது. இந்த அரசன் தனது கடமையை தவறுகிறான். அரசனின் கடமை மக்களை பாதுகாப்பது. மக்களை பாதுகாக்க வேண்டுமானால் அவர் தன்னை பாதுகாக்க வேண்டும். குத்துண்டு அந்த சிவனடியாரின் கையிலால் குத்துண்டு இறக்கும் போது தனது நாட்டு மக்களை பரிதவிக்க விட்டு செல்கிறார். இது ஏ இது ஏற்புடையதாக இல்லை. இதனால் தான் என்னமோ சிவனடியார் சிவன் அவருக்கு காட்சி அளிக்கவில்லை. இறைவனை விட மிகப்பெரியது நமக்கு கொடுக்கப்பட்ட கடமை. இறைவனை விட மிகப்பெரியது நமக்கு கொடுக்கப்பட்ட கடமை. கடமையை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் தவறாதீர்கள். இது கடமையில் குறியாயிருங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், கடமையை செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.